அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இங்கு வரும்போது உள்ளே சென்ற அந்த காலில் பிரச்சனையுள்ள பெண் யார்? உங்கள் மகளா? தரகரின் எதிர்பாராத கேள்வியால் ஜலஜா ஒரு கணம் திடுக்கிட்டாள். ஆமாம் என்ற பொருளில் ஒரு முனகல் வெளிப்பட்டது. அவளைப் பற்றி மேலும் கேள்விகள் கேட்பதற்கு முன்பு ஜலஜா மெதுவாக உள்ளே சென்றாள். உட்காருங்கள், நான் பெண்ணை அழைக்கிறேன். பையன் ஏன் வெளியே நிற்கிறான்? உள்ளே வந்து உட்காரச் சொல்லுங்கள். இப்படிச் சொல்லி உள்ளே செல்லும்போது ஜலஜாவின் முகம் கோபத்தால் சிவந்து துடித்திருந்தது. பற்களை கடித்தவாறு அவள் சமையலறைக்கு நடந்தாள். சமையலறையில் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்த ஆர்யாவின் தலைமுடியைப் பிடித்து ஒரே தள்ளு. ஏய் கெட்டவளே, நூறு முறை சொல்லவில்லையா வீட்டின் முன்பக்கம் வரக்கூடாது என்று? ஒன்றரை காலுடன் அவள் காட்சி பார்க்க வந்திருக்கிறாள். உன் பார்வைப்படும் எல்லாம் அழிந்து போகும். நீ இந்த பூமியில் பிறந்த நாளிலிருந்து இந்த வீட்டின் துரதிர்ஷ்டம் தொடங்கியது. நீ பிறந்த அடுத்த நாளே உன் தந்தையின் வேலை போனது. ஏழு வயதில் என் மூத்த மகனை மரணம் எடுத்துக்கொண்டது. தந்தை குடிகாரனாகவும் தன்னிச்சையாகவும் ஆனார். குடும்பம் கடனில் மூழ்கி அழிந்தது. வசித்த வீட்டை வங்கியினர் எடுத்துக்கொண்டனர். இன்னும் உனக்கு போதவில்லையா? இனி உன் தங்கையின் வாழ்க்கையையும் நாசப்படுத்த வேண்டுமா? நீ என் வயிற்றில் பிறந்து விட்டாயே அசடே! இனி அந்த பகுதிக்கு உன்னை பார்த்தால் அடித்துக் கொல்வேன். கேட்டாயா நாசமானவளே? அடங்கி ஒதுங்கி வீட்டின் பின்புறத்தில் எங்காவது போய் நில். சமையலறை கதவு வழியாக ஆர்யாவை தள்ளி வெளியேற்றிய ஜலஜா திடுக்கிட்டாள். வெளியில் முற்றத்தில் புறக்காட்சிகளை பார்த்தவாறு நிற்கிறான் அந்த பையன். அவன் எல்லாம் கேட்டிருப்பானோ என்ற சந்தேகத்தில் ஜலஜா ஒரு வெளிரிய புன்னகையை உதிர்த்தாள். முகப்பு அறையில் உட்காருங்கள், மகள் இப்போது வருவாள் என்று சொல்லி தலையை சொரிந்தவாறு ஜலஜா உள்ளே சென்றாள். முன்னால் நிற்கும் அவனை ஒரு பார்வை கூட பார்க்காமல் கைத்தடியை குத்தி பிடித்து கண்ணீர் வழிய ஆர்யா வீட்டின் பின்புறத்தில் உள்ள விறகு கிடங்கின் பின்னால் சென்று மறைந்தாள். பையனுக்கு தேநீர் கொடுத்து திரும்பி வந்த அஞ்சனாவின் முகத்தில் மலர்ச்சி இல்லாததைக் கண்டதும் ஜலஜா மகளை ஆறுதல் படுத்தினாள். மகளே, பையனுக்கு கொஞ்சம் வயது அதிகமாக இருக்கிறது, அவ்வளவுதான், வேறு எந்த குறையும் இல்லை. நல்ல பணக்காரன், சொந்தமாக டெக்ஸ்டைல் கடைகள் உள்ளன. இது நடந்தால் நம் பாக்கியமாக இருக்கும். அம்மா, அவனுக்கு எவ்வளவு கருப்பு நிறம்? அது ஒரு பிரச்சனை இல்லை மகளே. அவனுக்கு கொஞ்சம் குறைபாடுகள் இருப்பதால் தானே நம்மைப் போன்ற ஏழைகளின் வீட்டுக்கு பெண் பார்க்க வந்தான். இன்னும் கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்திருந்தால் அவனுக்கு நிறைய நல்ல உறவுகள் கிடைத்திருக்குமே. நீ அவன் வீட்டில் ராணியைப் போல வாழலாம். இந்த உறவு நடந்தால் நம் குடும்பம் காப்பாற்றப்படும். இப்படியொரு உறவு நமக்கு கனவில் கூட நினைக்க முடியாது மகளே.
ஏய், நாங்கள் கிளம்புகிறோம். முகப்பு அறையிலிருந்து தரகரின் குரல் கேட்டு ஜலஜா அங்கு நடக்கும்போது அஞ்சனாவின் முகத்தில் மலர்ச்சி திரும்பத் தொடங்கியிருந்தது. பெண்ணை பார்க்க வந்தவர்கள் நான்கு நாட்களில் முடிவு சொல்வதாகச் சொல்லி சென்றனர். ஆனால் மறுநாள் காலையிலேயே வீட்டு முற்றத்தில் அவர்களைக் கண்டதும் ஜலஜா ஒரு கணம் திகைத்தாள். பையனும் அவனுடன் இரண்டு பெண்களும் வந்திருந்தனர். வந்தவர்கள் உள்ளே உட்கார்ந்தவுடன் நேரடியாக விஷயத்துக்கு வந்தனர். நான் இவனுடைய அம்மா ரேவதி, இது என் தங்கை. இவனுடைய அப்பா இறந்து இருபது வருடங்கள் ஆகிவிட்டன. எங்களுக்கு இவன் ஒரே மகன். அப்பாவின் மரணத்துக்குப் பிறகு எல்லா தொழில்களையும் கவனித்து நடத்துவது இவன்தான். இவனுக்கு வயது நாற்பது. விஷயங்களைப் பற்றி தரகர் சொல்லியிருப்பார் இல்லையா? நீண்ட காலமாக இவனுக்கு திருமணம் பேசி வருகிறோம். திருமணமே வேண்டாம் என்ற பிடிவாதத்தில் இருந்தான் இவன். எங்கள் வற்புறுத்தலுக்கு அரை மனதுடன் சில ஆலோசனைகளுக்கு ஒப்புக்கொள்வான். ஆனால் யாரையும் இவனுக்கு பிடிக்காது. சில சமயம் இவனை பிடிக்காமல் சில ஆலோசனைகள் முறிந்துவிடும். என் கண்கள் மூடுவதற்கு முன் இவனுக்கு ஒரு குடும்பம் உருவாக வேண்டும் என்று எத்தனையோ பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் செய்து முடித்துவிட்டேன். நேற்றும் இவன் என் வற்புறுத்தலுக்கு ஒப்புக்கொண்டுதான் பெண் பார்க்க வந்தான். ஆனால் முதல் முறையாக இவன் ஒரு பெண்ணை பிடித்திருக்கிறது என்று சொல்கிறான். அதை கேட்டவுடன் எனக்கு பொறுமை இல்லாமல் இன்று காலையிலேயே தங்கையை அழைத்துக் கொண்டு இங்கு வந்துவிட்டேன். எங்கே அவள்? அழைப்பீர்கள், நாங்கள் பார்க்கிறோம். மகளே அஞ்சனா, இங்கு வா. எதிர்கால ஆடம்பர வாழ்க்கை என்ற கனவில் மூழ்கியிருந்த அஞ்சனா அம்மாவின் அழைப்பைக் கேட்டு வெட்கத்துடன் அவர்கள் அருகில் வந்தாள். அவர்கள் அவளை மேலிருந்து கீழ் வரை பார்த்தனர். ஐயோ, இந்த பெண்ணை அல்ல, நாங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் மூத்த மகளை. அஞ்சனாவும் ஜலஜாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து திகைத்து நின்றனர். நேற்று இவன் இங்கிருந்து திரும்பிய பிறகு அவளைப் பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருந்தான். அம்மா அவளை திட்டியதையும் கைத்தடியுடன் தள்ளி வெளியேற்றியதையும் அவள் அழுது கொண்டு சென்றதையும் பார்த்து என் மகனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. குடும்பத்தில் நடக்கும் துரதிர்ஷ்டங்களுக்கு எப்படி ஒரு நபர் காரணமாக இருக்க முடியும்? மகனின் மரணமும் வீடு கடனில் மூழ்கியதும் அவளுடைய தவறாகுமா? அவள் மாற்றுத்திறனாளியாக பிறந்தது அவளுடைய குற்றமா? இவையெல்லாம் அவளுடைய தவறு என்றால் நீங்கள் செய்தது அதைவிட பெரிய தவறு இல்லையா? எல்லாம் சரியாக உள்ள ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியவில்லையா உங்களால்? அதை செய்ய முடியாமல் போன நீங்கள்தானே தவறு செய்தவர். யாரையும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை. மூட நம்பிக்கைகளை விடுத்து எல்லாம் இறைவனின் விருப்பம் என்று உணர்ந்தால் மட்டுமே மனிதன் மனிதனாக இருப்பான். நேற்று இவன் அந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை நான் திருமணம் செய்தால் அம்மாவுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா என்று என்னிடம் கேட்டான். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன். வரும் பெண்ணால் குடும்பத்தைத் தொடரவும் தன் வேலைகளை தானே செய்யவும் உடல் ஆரோக்கியமும் திறனும் இருக்க வேண்டும்.
அது இருப்பதை நான் உறுதி செய்தால் இவனுடைய விருப்பத்துக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். எங்கே அவள்? நான் பார்க்க வேண்டும். கண்ணீருடன் ஜலஜா உள்ளே விரல் காட்டினாள். சமையலறையின் ஒரு மூலையில் பின்புறமாக நின்றிருந்த ஆர்யாவை பின்னாலிருந்து கையை பிடித்து பிடித்து ரேவதி அழைத்தாள். நாங்கள் உன்னை பார்க்க வந்தோம். நேற்று உன் தங்கையை பார்க்க வந்த ராகுலின் அம்மா நான். ராகுல் சொன்னான், எனக்கு பிடித்தது அவளுடைய அக்காவை என்று. அம்மாவுக்கும் உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. உனக்கு எந்த குறையும் இல்லை என்றால் நான் அம்மாவிடம் ஒரு நாள் முடிவு செய்யச் சொல்லட்டுமா? ஆர்யா அப்போதும் உணர்ச்சியற்றவளாக நின்றிருந்தாள். கையில் வைத்திருந்த வளையை எடுத்து ஆர்யாவின் கையில் அணிவித்து வெளியேறும்போது ரேவதி ராகுலை அழைத்தாள். மகனே, உனக்கு ஏதாவது கேட்கவோ சொல்லவோ இருக்கிறதா? புன்னகையுடன் உள்ளே நுழைந்த ராகுல் சிறிது நேரம் அவளையே பார்த்து நின்றான். பலவற்றை பேச வேண்டும் என்று நினைத்து உள்ளே வந்தவன் பதற்றத்தில் எல்லாவற்றையும் மறந்தான். நான் போகிறேன் என்று மட்டும் சொல்லி வெளியேறத் தயாரான ராகுலை ஆர்யா பின்னால் இருந்து அழைத்தாள். ஏய், ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் என் தங்கையைத்தான் திருமணம் செய்யலாமே. இந்த ஒன்றரை காலுடன் நான் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் அது உங்களுக்கு ஒரு சுமையாகிவிடும். ஒரு கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமைகளை என்னால் செய்ய முடியாது. மேலும் ஒரு குடும்ப வாழ்க்கையை கனவு காணும் தகுதி கூட எனக்கு இல்லை. என் வாழ்க்கையை நான் இங்கு இப்படியே கழித்துக் கொள்கிறேன். என்னை தலைமேல் வைத்து உங்கள் வாழ்க்கையையும் நாசப்படுத்த வேண்டாம். அதற்கு பதிலாக என் தங்கைக்கு அந்த வாழ்க்கையை கொடுங்கள். கையில் அணிந்த வளையை கழற்றி ராகுலிடம் நீட்டும்போது ஆர்யா அழ ஆரம்பித்திருந்தாள். ஆர்யாதான் அழுதாலும் வலியை உணர்ந்தது தன் நெஞ்சில் என்று ராகுலுக்கு தோன்றியது. அவள் நீட்டிய கையை பிடித்து கழற்றிய வளையை மீண்டும் அந்த கையில் அணிவித்தான். இவள் என்னுடையவள் என்ற பெருமையுடன் அவளுடைய இரு கண்களையும் விரலால் துடைத்தான். எனக்கு வேண்டியது உன்னுடைய இந்த மனது. உன்னை பரிதாபத்துடன் திருமணம் செய்கிறேன் என்று தவறாக நினைக்காதே. நானும் கண்ணாடியில் பார்ப்பவன். என்னுடைய நிறமும் அழகும் எவ்வளவு இருக்கிறது என்று எனக்கு நன்றாகத் தெரியும். இருபது வயதுள்ள உன் தங்கை நாற்பது வயதுள்ள என்னை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டது என் பணத்தை பார்த்துதான். உன் அம்மாவுக்கு வேண்டியதும் பணம்தான். அவளுக்கு இன்னும் நல்ல உறவுகள் கிடைக்கும். எனக்கு வேண்டியது அன்பு செய்யத் தெரிந்த ஒரு மனது. அந்த மனதை நான் உன்னில் மட்டுமே கண்டேன். உன்னுடைய ஒப்புதல் மட்டுமே எனக்கு தெரிய வேண்டும். ஆர்யா இன்னும் தலையை குனிந்து நின்றாள். ராகுல் அவளுடைய தாடையை பிடித்து உயர்த்தினான்.
உனக்கு சிரிக்கத் தெரியாதா? ஒருமுறை சிரித்து விடேன். ஆர்யாவின் முகத்தில் தோன்றிய புன்னகையைக் கண்டவுடன் ராகுலின் மனது நிறைந்தது. மிக அருகில் உள்ள முகூர்த்தத்தில் திருமணம் நடத்த முடிவு செய்து திரும்பும்போது ராகுலின் மனம் முழுவதும் ஆர்யாவாக இருந்தது. இந்த நேரத்தில் உள்ளே இறைவனின் புகைப்படத்துக்கு முன் ஆர்யா உரத்து அழுது கொண்டிருந்தாள். இறைவா, அந்த நல்ல மனிதனையும் அவன் குடும்பத்தையும் பொன்னைப் போல கவனிக்கும் மனதையும் ஆரோக்கியத்தையும் எனக்கு அருள வேண்டும்.